வைகை நதி மக்கள் இயக்கத்துள்ள சார்பில் இன்றைய தினம் ஆய்வுக்கு வந்திருக்கக்கூடிய பகுதியானது நமது மீனாட்சி காலேஜ் பின்புறம் இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட், அதாவது சுத்திகரிப்பு நிலையம். இந்த சுத்திகரிப்பு நிலையமானது பந்தல்குடி கால்வாயிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை சுத்திகரித்து இந்த மீனாட்சி காலேஜ் பக்கத்துல கூடிய ஓடை வழியாக, பந்தல்குடி கால்வாய் வழியாக அழகர் இறங்கக்கூடிய ஆற்றில் இறங்கக்கூடிய பகுதியில வந்து அவங்க சுத்தம் செய்து அனுப்புறாங்க. அப்படி அனுப்புகின்ற இந்த இடத்துல வந்து இந்த சில நாட்களாக இந்த சுத்திகரிப்பு நிலையம் செயல்படாமல் இருக்கிறனாலையும் திரும்ப அது வைகை ஆற்றுல அதிகமான கழிவுகள் வந்து கலக்கிறதுனால இதை பற்றி வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடர்ந்துருக்கிறோம். அந்த வழக்கின் அடிப்படையில இந்த சுத்திகரிப்பு நிலையம் செயல்படலை அப்படின்னு நம்முடைய குற்றச்சாட்டாக இருந்தது. இப்போது வந்து பார்த்தா சுத்திகரிப்பு நிலையம் செயல்படுது, ஆனால் சுத்திகரிக்கிற தண்ணீரை எல்லாம் அதே இடத்துல விடுறாங்க. இதுதான் பெரிய ஒரு கால கொடுமை. என்னன்னா, சுத்திகரிக்கிறாங்க, ரெண்டு எம்எல்டி சுத்திகரிக்கிறாங்க. அந்த சுத்திகரிக்கிற தண்ணியும் திரும்பவும் அதே அதே திரும்ப வரக்கூடிய சாக்கடையில விட்டுறாங்க. ஏன்னா இது எட்டு எம்எல்டி தண்ணி வர்றதுனால ரெண்டு எம்எல்டி தண்ணீர் அவங்களாம் சுத்தம் பண்றதுனால அவ அவ்வளோக்கு அதிகமாக வந்து என்ன பண்றாங்க, மீண்டும் அது கழிவு நீராக தான், கழிவு நீர்ல தான் அந்த தண்ணியை விடுறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை தான் இப்போ நம்முடைய சுற்றுச்சூழல் பொறியாளர் திரு ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டை சுத்தி பார்த்தோம், அதனுடைய விவரங்கள்லாம் கேட்டோம். நான் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி மீண்டும் நம்முடைய உயர்நீதிமன்றத்துக்கு நாங்க அறிக்கை தயார் பண்ணி நாங்க அனுப்ப போறோம். அதனால இன்னைக்கு ஒரு சுத்தி பார்த்து வந்ததுனால எனக்கு அதனுடைய விவரங்களையும் ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான்னா எப்படி இருக்கணும், வெறும் வெறும் ஒரு சுத்திகரிப்பு நிலையமா இருக்காம அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றிய விவரங்களை இப்ப இன்னைக்கு சுற்றி பார்த்ததுனால அவங்க இன்னைக்கு நம்மள்ட்ட பேசுவாங்க.
ஆஹ் வணக்கம். ஆஹ் இன்று வந்து தே இன்று வந்து தேதி வந்து நவம்பர் ரெண்டு, ஐப்பசி மாதம் வந்து துவாதேசி அப்படின்னு சொல்லுவாங்க. அழகர் கோவில்ல வந்து இன்னைக்கு தீர்த்த தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருவிழா நடக்குது. அதே மாதிரி வந்து இது வந்து மதுரையோட மக்கள் சில வைஷ்ணவ அடியார்களுக்கு மட்டும் தெரியும் அப்படின்னா, நம்ம இப்ப நின்றுட்டு இருக்க பகுதி இந்த பந்தல்குடி கால்வாய் வந்து சேரக்கூடிய இடம் வந்து வைகையில அழகர் இறங்கக்கூடிய இடம் தான் வந்து நம்ம வந்து அந்த இடம் ரொம்ப தூய்மையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு போக்கஸ்ல தான் எல்லாருமே உழைச்சிட்டு இருக்கோம். ஆஹ் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மதுரையோட வரலாறும் ஆஹ் அழகரோட வ- கோவில் வரலாறும் வந்து பின்னி பிணைந்தது அப்படின்னு நம்ம சொன்னாலும், இந்த பிராணம் தாண்டி வரலாறு தாண்டி அதுல வந்து நிறைய சுற்றுப்புற சூழல் சார்ந்த விஷயங்கள், நீர் ஆதாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆஹ் பிற்கால பாண்டியர்கள் காலத்துல வந்து அழகர் கோயிலை வந்து அழகர் கோயில் பகுதியை வந்து கீழரணிய முட்டம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த கீழரணிய முட்டம், அதாவது ரணியம் அப்படின்னா பொன் விளையும் பொன் அப்படின்னு அர்த்தம். கீழரணிய முட்டம் அப்படின்னா பொன் விளையும் பூமி நம்ம எடுத்துக்கலாம்.
ஆஹ் இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா அழகர் கோயில் போற வழியில வந்து காதக்கிணறு தாண்டி ரேனியல் அப்படின்ற இடத்துல வந்து ஒரு பஞ்சாயத்து யூனியன் ஆபீஸ் இருக்கு, ஒரு இடம் இருக்கு. அது மட்டும்தான் இன்னைக்கு வந்து அந்த பேருக்கான ஒரு அடையாளமாக இருக்கு. நம்ம இதை வந்து இப்ப பாத்துட்டு இருக்க நம்ம அந்த பந்தல்குடி கால்வாயின்னு மட்டும் நம்ம சிம்பிளா சொல்லிடுறோம். இதோட தண்ணி வந்து ஆனையூர் கம்மாய், சிலையநேரி கம்மாய் எல்லாத்துல இருந்து வந்து ஓடக்கூடிய வெள்ள வடிகால் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அல அலங்காநல்லூர் பகுதியில இருக்க சாத்தையார் அணை அந்த மலைகள்ல இருந்து வரக்கூடிய தண்ணிகள் எல்லாமே வந்து சங்கிலி தொடர் கம்மாய்கள் மூலமாக நிறைஞ்சு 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 கடைசியாக தான் வந்து செல்லூர் கம்மாய்க்கு வந்தது. நம்ம வந்து இன்னைக்கு அதை செல்லூர் கம்மாய் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அதுக்கு வந்து நிஜமான பேரு தத்தநேரி அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா நம்ம தத்தநேரின்னு அங்க ஒரு இடம் இருக்கு. ஆனா செல்லூர் பகுதியில இந்த கம்மாய் இருக்கிறதுனால செல்லூர் கம்மாய்ன்னு சொல்றோம். இந்த செல்லூர் கம்மாயோட வெள்ள வடிநீர் தண்ணீர் வந்து எந்த அளவுக்கு பந்தல்குடியில சேருதுன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து ஆனையூர் பகுதியில வந்து நிறைய ஏரியா எக்ஸ்டென்ஷன் ஆயிருச்சு. அப்போ இன்னும் வருங்காலத்துல இப்ப வந்து ராஜன் சொல்ற மாதிரி எட்டு எம்எல்டி தண்ணி, எம்எல்டி அப்படின்னா மில்லியன் லிட்டர்ஸ் பர் டே, ஒரு நாளைக்கு வந்து எட்டு மில்லியன் தண்ணி இந்த கால்வாய் வழியாக போகுது. அப்ப வருஷத்துக்கு எவ்வளவு போகும் அப்படின்றது நம்ம யோசனைக்கு நமக்கு எல்லாத்துக்குமே கணக்கு தெரியும், அதை நம்ம கணக்கு போட்டு பார்த்துக்கலாம். அப்ப இந்த ஒரு நாள்ல எட்டு எம்எல்டி தண்ணி வருதுன்னா அதுல வந்து ஒரு ரெண்டு எம்எல்டி ஒரு கா பகுதி தண்ணியை தான் வந்து நம்ம சுத்திகரிக்க பண்றாங்க. இங்க நம்ம இந்த இடத்துல வந்து ஆஹ் அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு தடுப்பணை வேற கட்டி வச்சிருக்காங்க. அப்ப அந்த தடுப்பணை பகுதியில வந்து இந்த தண்ணி எல்லாமே ஸ்டோர் ஆகுது. ஆஹ் நீங்க வந்து இந்த பகுதியில உள்ள தண்ணி தான் வந்து இன்னைக்கு தெப்பக்குளத்தோட வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்துக்கும் இந்த பகுதி தண்ணியை தான் இவங்க கொஞ்சம் கடத்தி கொண்டு போறாங்க. ஆஹ் இப்ப நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து சில விஷயங்களை வந்து பரிசோதிச்சு இந்த sewage treatment பிளான்ட்ல இருந்து வரக்கூடிய தண்ணீரை வந்து எப்படிலாம் வந்து எந்தெந்த பேராமீட்டர்ஸ்ல சுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து முக்கியமானது வந்து பிஹெச் வேல்யூ. அதுக்கு அடுத்தாப்புல வந்து பிஹெச் வேல்யூ நார்மலா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் டு எயிட்ல இருக்கணும். இதுக்கு அடுத்தாப்புல டோட்டல் டிசால்வ்டு சாலிட் அப்படின்பாங்க. இந்த தண்ணியில இந்த சீவேஜ் ட்ரீட் ஆகி வெளியே போற தண்ணியில எந்த அளவுக்கு அந்த டோட்டல் டிசால்வ்டு சாலிட் இருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு பிஓடி சிஓடி அப்படின்ற பேராமீட்டர்ஸ் முக்கியமா இருக்கும். அது பிறகு டெம்பரேச்சரையும் பார்ப்பாங்க. எந்த கழிவு நீர் வந்து ஆத்தோட கலக்கிற இடத்துல வந்து எந்த வெப்பநிலையில அது கலக்குது. ஏன்னா வெப்பம் அதிகமாக இருந்தது அப்படின்னா ஆற்றில் வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்படும். அதனால ஒவ்வொரு விஷயங்களையும் இங்க கவனிக்கிறாங்க. இது போக வந்து ஃபீக்கல் கேலிஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எம்பிஎன் அப்படின்ற ஒரு யூனிட் யூனிட்ல சொல்லுவாங்க. Most probable number. Faecal organism அப்படின்னா ஒன்றும் இல்லை, பாக்டீரியா, வைரஸ் அந்த மாதிரியாக நமக்கு வந்து பண்ணக்கூடிய அஹ், கேடு விளைவிக்கும், சில சமயம் நன்மையும் விளைவிக்கும். அந்த ஆர்கானிசம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பேராமீட்டர்ஸையும் பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து இந்த சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஸ்டாண்டர்ட்ல இந்த தண்ணி வந்து இந்த சுத்திகரிப்பு நிலையத்தில இருந்தும் போகுதா, ஆத்தில் கலக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கழிவு நீர்ல சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட நார்ம்ஸ் படி தண்ணீர் இருக்கா அப்படின்றத வந்து நமக்கு வந்து உ- ப- சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து சேஃப். அது போக வந்து சீவேஜ் ஸ்லெட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்லெட்ஜ் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, கசடு. இந்த கசடுமே வந்து நீங்க வந்து அஹ், பல பகுதியில இருந்து வருது. இது வந்து இந்த சீ இந்த கழிவு நீரோட ஸ்லெட்ஜ்னா அந்த மண்ணு மாதிரி தேங்கக்கூடியது. அதையுமே நம்ம வந்து பரிசோதனை பண்ணி எந்த அளவுக்கு அதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதை வந்து இந்த இது வந்து சிலவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வந்து கழிவு வாய்க்கால வருது, இதை வந்து உரமா பயன்படுத்திடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி எடுத்தோன்னே அதெல்லாம் உரமா பயன்படுத்த முடியாது. அப்போ அந்த ஸ்லெட்ஜையுமே பார்க்க வேண்டியது இருக்கு. சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பார்க்க, sewage treated water, sewage treat பண்ணாம ஆத்தில் கலக்கக்கூடிய வாட்டர் ரெண்டுமே வந்து சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட நார்ம்ஸ் படி இருக்கா அப்படின்னு பரிசோதிக்க வேண்டியது வந்து அந்தந்த துறையோட ஆஹ், கடமை. ஏன்னா நம்ம கொரோனா சமயத்துல கோவிட் நைன்டீன்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கோவிட் நைன்டீன்ல யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது அந்த கோவிட் நைன்டீன் பேஷண்ட்ஸ் அவங்க யூஸ் பண்ண, ஆஹ், அதாவது அவங்க மனித கழிவுகள், அவங்க யூரின் பண்ணது, அவங்களோட பொருட்கள், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணது எல்லாத்தையுமே தனித்தனியா தான் அந்த கழிவுகளை வந்து உபயோகப்படுத்தணும் அப்படின்னு இதே சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஒரு நார்ம்ஸ் கொடுத்தாங்க. நம்ம அந்த கோவிட் நைன்டீன் வந்து நம்மளோட சுற்றுப்புற சூழல் சார்ந்து ஒரு தொற்று நோய் சார்ந்து பல அவேர்னஸை வந்து நமக்கு கொண்டு வந்தது. அதனால இருக்கக்கூடிய நாம்ஸை வந்து நம்ம நல்லபடியா கடைபிடிச்சோம் அப்படின்னாலே நம்மளோட எல்லாரோட எதிர்காலமும் நல்லாக இருக்கும், இந்த நதியும் நல்லாக இருக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நம்ம அவங்க ஒரு சொன்ன மாதிரி அது எந்த அளவுல அந்த கோலிஃபார்ம் அப்படின்றத வந்து இருக்கணும், அந்த அளவுக்கான ட்ரீட்மெண்ட் பிளான்டான்னு நாங்கள் இன்னைக்கு இப்போ மேலே போய் பார்த்ததில்ல. ரொம்ப அவங்க கெமிக்கலை வச்சுலாம் அந்த தண்ணியை ட்ரீட் பண்ணல. சாதாரண முறையில வந்து சின்ன சின்ன இதுகளை வச்சு சாதாரண முறையில தான் ட்ரீட் பண்றாங்க. இந்த ட்ரீட் பண்ணி இந்த தண்ணியை திரும்ப இந்த க கழிவு நீர்லேயே அனுப்புறதுதான் ஒரு பெரிய கால கொடுமையாக இருக்கிறது. அதனால மதுரை மாநகராட்சி அஹ், அது போக வந்து நம்ம ஜிஹெச்லயும் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போட்டிருக்காங்க, அதையும் செயல்படுத்தாம வச்சிருக்காங்க. அதனால அஹ், இந்த சு சுத்திகரிப்பு நிலையே இதெல்லாம் மக்களுக்கு இதெல்லாம் ஒரு மூணு கோடி ரூபா மதிப்பிலான இது ட்ரீட்மெண்ட் பிளான் ஸ்மார்ட் சிட்டில ஒதுக்கி போட்டிருக்காங்க. ஆனா மூணு கோடி ரூபாய் மதிப்பீடு பண்ணி இப்படி போட்டு போட்டுமே வந்து இப்ப இங்க குப்பையில கிடக்கிற மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட் கிடக்கு. அதோடைய செயல்பாடு இல்லை. இப்ப மக்களுக்கான ஒரு விஷயம், இங்க ஒரு பாலத்தை கட்டினாங்க, அதை இடிச்சிட்டாங்க. இப்ப இடைஞ்சலா இருக்குன்னு இடிக்கிறாங்க. அதாவது இப்ப இந்த பக்கம் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் கொண்டு வரணும்னு முடிவு பண்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் திரும்ப இங்க பாலம் கட்டணும்னு முடிவு பண்றாங்க. அதனால மாறி மாறி அரசு துறை நிர்வாகங்கள் எல்லாமே வந்து ஒருங்கிணைந்த செயல்பாடா இருக்க மாட்டேங்குது. பொதுப்பணித்துறை ஒரு திட்டம் தீட்டுறாங்க, அவங்க வந்து ஒரு பக்கம் இந்த இப்ப பாத்தீங்கன்னா இது பண்றாங்க. நெடுஞ்சாலைத்துறை ஒரு பக்கம் ரோடு போறானா, நான் நான் ரோடு போறேன்னா நான் தோன்றேன் அப்படின்னு சொல்லி மாத்தி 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 ஒருங்கிணைந்த நிர்வாகம் இல்லாதனால இப்ப மதுரையில பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல ரோடு போட்ட இடங்கள்ல பூரா இப்ப திரும்ப தோண்டிக்கிட்டு இருக்காங்க. கார்பரேஷன் திரும்ப தோண்டிக்கிட்டு இருக்காங்க. திரும்ப வந்து இந்த ஜல்சக்தி பைப்புகளை அவங்க பண்றதுக்காக தோன்றாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து இப்ப ட்ரீட்மெண்ட் பண்ண, ஏன்னா ஒவ்வொரு ஒருத்தருமே வந்து ஒவ்வொரு கான்ட்ராக்டாக மாறனால என் வேலையை நான் நான் செய்யறேன், நான் என்னோட வேலையை தோன்றதுதான் நீ அப்படின்னு சொல்லி இது தோன்றதும் வச்சுட்டு போயிடுறாங்க. நான் வந்து செடியை வச்சுட்டு போவேன், நீ தோண்டாட்டிட்டு நான் என் வேலையை பார்த்துட்டு போவேன்ற மாதிரி தான் தொடர்ந்து இருக்கு. அதனால மதுரை மாநகராட்சி, மதுரை மாநகர்ல வந்து மாநகரம் ரொம்ப குப்பை நகரமாக இருக்கிறது என்று ரொம்ப புள்ளி விவரங்கள் மற்ற இந்திய அளவுல சர்வதேச அளவுல வந்து இருக்கக்கூடிய அந்த சர்வே அடிப்படையில பார்த்தா மதுரை மிகப்பெரிய குப்பை நகரமா இருக்கு. கோவில் நகரம் என்று பெயர் இருந்ததுக்கு இப்ப குப்பை நகரமாக மாறி இருக்கிறது. இந்த இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று வைகை நதி மக்கள் இயக்கம் மதுரையை மதுரையை சார்ந்து, மதுரை நீர்நிலைகளை சார்ந்து, மதுரை வைகை நதியை சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் போராடி நீதிமன்றத்துக்கோ மக்கள் மன்றத்துக்கோ அல்லது அரசு அதிகாரிகளுடைய கவனத்துக்கோ எல்லா வகையிலும் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். ராஜன், வைகை நதி மக்கள் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்.
வணக்கம். இந்த வைகை நதி மக்கள் இயக்கம் வந்து நல்ல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. நாங்களும் இதை சுற்றி பார்ப்பதற்காக இந்த பிளான்ட்டை செக் பண்றதுக்காக வந்திருந்தோம். இந்த வைகை நதியின் தண்ணீர் வந்து இந்த மாதிரி அழகர் ஆற்றில் இறங்குற இடத்துல வந்து வந்து கலக்கிறது. நிறைய தண்ணீர் வேஸ்டா போய்கிட்டு இருக்கு. இந்த வேஸ்டா போகிற தண்ணீரை வந்து மாநகராட்சி நிர்வாகம் வந்து அஹ், லாரிகளில் செய்து இந்த மாநகராட்சி சம்பந்தப்பட்ட சூழ்நிலை பூங்காக்கள் இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய இடங்கள் தண்ணீர் விடாமலே இருக்கிறாங்க. செடிகள் வாடி போயிருக்கிறது. அவுட்டர்ல தெப்பக்குளம் ஏரியால இந்த மாதிரி இடங்கள்ல வந்து தண்ணீர் பராமரிக்கிறதுனால நடுவுல உள்ள பேரிகேட் சைடுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி உள்ள மரங்கள் வந்து நிறைய வளர மாட்டேங்குது. அரளி செடிகள் அந்த மாதிரி அந்த மாதிரி இடங்களுக்கு இந்த தண்ணீரை வே- உபயோகப்படுத்தினாலே வந்து கலக்காம இருக்கும். இதை முடிஞ்ச அளவுக்கு வந்து அஹ், சமூக ஆர்வலர்கள், மாநகராட்சி நிர்வாகங்கள், அரசு துறை அலுவலகங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த தண்ணீரை அஹ், ஆற்றங்கரையில் கலக்காமல் இருந்து அந்த தண்ணீரை வேறொரு வழிவகைக்கு உபயோகப்படுத்துமாறு நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நீங்க ஏதாவது பேசணும்?
வணக்கம். நான் வந்து ராமசுப்ரமணியன், சுற்றுச்சூழல் ஆர்வலர்.
அவர் காமன் நேரத்துக்கு
அதாவது பார்த்தீங்கன்னா
இல்லாட்டி வேற மைக், வேற இன்னொரு மைக்.
இந்த வைகை நதி மக்கள் இயக்கம் சார்பாக வந்து தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வைகையை பாதுகாக்க சிறப்பான நடவடிக்கை எடுத்து வராங்க. இல்லை இப்போ வந்து பந்தல்குடி கால்வாய், பந்தல்குடி கா கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தண்ணி, நல்ல தண்ணீர், மழைநீர் ஓடுதாக வந்து தான். இது மாநகராட்சி நிர்வாகத்தினால வந்து அவங்க வந்து சாக்கடைகள், பாதாள சாக்கடைகளை பூரா அதை இணைச்சு விட்டாங்க. அதனால வந்து இது கழிவு நீர் வாய்க்காலாய் மாறி விட்டது. இப்போ சுத்தி சுத்திகரிப்பு நிலையம் அமைச்சிருக்காங்க. அதை பற்றியான நிர்வாக ரீதியாக பொறியாளர் ராமகிருஷ்ணன் அவங்க வந்து நிறைய விவரமா சொன்னாங்க. இருந்தாலும் அதுல வந்து சுத்திகரிக்கப்படுற நீர் ரொம்ப குறைந்த அளவு தான் இருக்கு. பல கோடி ரூபாய் வந்து போட்டு எல்லாம் நம்ம மக்களுடைய வரிப்பணம் இந்த மாதிரியான ஒரு விரயமாக சூழ்நிலை இருக்கு. ராஜன் அவர்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிர்வாகம், ஒவ்வொரு நிர்வாகம் தனித்தனியாக அவங்களுடைய திட்டங்களை இது பண்ணும்போது ஒரு ஒருங்கிணைந்த நிர்வாகம் இல்லாதனால பல சூழல்ல படங்கள் விரயமாகுது, திட்டங்கள் செயல் செயல்படாமல் போயிடுது. இந்த மக்கள் தான் விழிப்புணர்வா இருக்கணும். மக்கள் நாம் விழிப்புணர்வு இருந்தால் ஒழிய நம்மளுடைய மதுரையை, நாம் வாழக்கூடிய பகுதியை காப்பாற்றுவது மிகவும் சிரமம். நாம் வந்து நெகிழி பொருட்களை கண்டிப்பா தவிர்க்கணும். அதிசயமாக பார்க்கப்பட்டது நெகிழி பொருட்கள் இப்போது அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. தயவு கூர்ந்து அனைவரும் நெகிழி முடிந்த அளவு பொருட்களை எல்லாம் தவிர்த்தீங்கனாலே இந்த மாதிரியான ஒரு சாக்கடை கழிவுநீர் அடைப்பு வந்து அடைப்போ இந்த தேங்குறதோ அசுத்தம் வர்றதோ இருக்காது. ஆனால் மக்கள் அனைவரும் விழிப்புணர்வு கொண்டு செயல்பட வேண்டும் என்று இந்த தருணத்தில் உங்களை கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சந்தை நல்லா வாழணும்னா, அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா நம்ம எல்லாரும் அக்கறைப்பட்டே ஆகணும். இந்த வைகை நதி இயக்கம் ராஜன் அவர்கள் நல்ல சேவை செய்யறாங்க. நம்ம வந்து உழைக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாலே போதும், நம்ம எல்லாருமே நல்லா இருக்கலாம். அதனால மக்கள் அனைவரும் இதுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ம். ஜெயந்திபுரத்துலேருந்து ஆனந்த் பேசுகிறேன். இப்போ வைகை நதி மக்கள் இயக்கம் வந்து கல ஆய்வு பண்ணாங்க. ஆஹ் ரொம்ப நல்லா சிறப்பாக கல ஆய்வு பண்ணி அதை பற்றி எல்லா பற்றியுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சு அதுக்கு நான் குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. ஆஹ் வைகை Rajan அவர்கள் வந்து ஒரு விஷயம் நல்லா கர கரெக்டாக சொன்னார். ஆஹ் ஒருங்கிணைந்த அந்த ஒரு ஒருங்கிணைந்த அந்த கூட்டு மக்கள் சேவை இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ஆஹ் ஒரு இடத்துல வந்து பாலம் கட்டுறாங்க, அதுக்கு முன்னாடி இதை பண்றாங்க இதை பண்றாங்க அப்படின்னா ஒருங்கிணைந்து அது வந்து இதுக்கு முன்னாடி என்ன வருது, இதுக்கு பின்னாடி என்ன வருது அதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல இந்த ஒரு ஒரு ஒருங்கிணைந்த சேவையை இந்த அரசு செய்யணும் அப்படின்றது முன் வச்சிருக்காரு. உண்மையிலே நல்ல விஷயம். நன்றி.
வணக்கம்.
நான் Malmurugan, L I C retired manager. தம்பி வைகையோட செயல்பாடுகள் வந்து உண்மையில மிகவும் பாராட்டத்துக்கு கூடியது. இந்த பாயிண்ட் என்னன்னா, அதாவது சுத்திகரிப்புன்ற பேர்ல பெறப்பட்ட தண்ணி அணைக்குள்ளே விழுந்துக்கிறது. பெறப்பட்ட இடத்துல தண்ணி விழுது, போய் சேர வேண்டிய இடத்துல சேரலை. அது நல்ல பாயிண்ட் சொல்றாரு. ரெண்டாவது, டெம்பிள் சிட்டி, கோபுர நகரம், கோவில் நகரம் குப்பை நகரமா மாறிட்டு இருக்கு. இந்த வந்து மதுரைக்கு வந்துட்டு போற எங்களுக்கே இவ்வளவு வருத்தமா இருக்கும்போது மதுரைக்குள்ளே இருக்கிற இந்த மதுரை மக்களுக்கு இந்த விழிப்புணர்ச்சி வேணும். கரையோடு இருக்கிற மக்களுக்கு ரொம்ப விழிப்புணர்ச்சி ஆகும். குப்பையை போடக்கூடாது. நம்ம ஊரு, நம்ம ஆறு, திருப்பி திருப்பி இங்கே வருது. அழகர் இறங்குவாரு. வருஷத்துக்கு கொஞ்சம் சுத்தமா இருந்தா போதாது, வருஷம் முழுக்க சுத்தமா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை நாம வச்சுக்கணும். வைகை Rajan இந்த முயற்சி வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள், நன்றி.